ரசாயன கிளீனரெல்லாம் வேண்டாம், ஒரு பூண்டு போதும். கழிப்பறை சுத்தத்தில் எவ்வளவு வேலை செய்யுது? ஒரு வீட்டின் சுத்தம் எவ்வளவு கவனமாக பராமரிக்கப்படுகிறது என்பதை முதலில் காட்டும் இடம் கழிப்பறைதான். கழிப்பறை சுத்தம் என்பது ஆரோக்கியத்தின் அடிப்படை. இதற்காக கடைகளில் விற்கும் கண்ட கண்ட டாய்லெட் கிளீனர்கள், வாசனை திரவியங்கள் என பணத்தை கொட்டி வாங்குகிறோம். ஆனால் என்னதான் தேய்த்து கழுவினாலும் சில நேரங்களில் ஒரு விதமான துர்நாற்றம் கழிப்பறையில் வீசிக்கொண்டே இருக்கும். இதற்கு தீர்வு நம் சமையலறையிலேயே இருக்கிறது. அதுவும் ஒரு பூண்டு பல் போதும். கேட்பதற்கு விசித்திரமாக இருந்தாலும் இதன் பின்னால் இருக்கும் அறிவியல் காரணம் உங்களை ஆச்சரியப்படுத்தும். இரவு தூங்க செல்லும் முன் இரண்டு அல்லது மூன்று பூண்டு பற்களை எடுத்துக்கொண்டு அதன் தோலை உரித்து லேசாக நசுக்க வேண்டும். இந்த நசுக்கிய பூண்டுகளை நேரடியாக கழிப்பறை தொட்டிக்குள் போட்டுவிட வேண்டும். அதன் பிறகு இரவு முழுவதும் அவற்றை அப்படியே விட்டுவிட வேண்டும். இந்த நேரத்தில் பூண்டில் இருக்கும் அலிசின் என்ற இயற்கை சேர்மம் தண்ணீரில் கலந்து அங்கு இருக்கும் கெட்ட நுண்ணுயிரிகளை மெதுவாக சிதைக்க ஆரம்பிக்கிறது. இதனால் கழிப்பறையின் உட்புறத்தில் ஒட்டி இருக்கும் மஞ்சள் படலமும் கெட்ட வாசனையை உருவாக்கும் காரணிகளும் படிப்படியாக தளர ஆரம்பிக்கின்றன. எந்த ரசாயன வாசனையும் இல்லாமல் அமைதியாக ஒரு இயற்கை சுத்திகரிப்பு செயல்முறை அங்கு நடைபெறுகிறது. காலை எழுந்ததும் ஒரு முறை லேசாக பிரஷால் தேய்த்து ஃபிளஷ் செய்தால் போதும். அதன் பின் கழிப்பறையின் உள்ளே இருந்த பிடிவாதமான தடயங்கள் குறைந்திருப்பதும் வாசனை கணிசமாக தளர்ந்திருப்பதும் தெளிவாக உணர முடியும். வாரத்திற்கு இரண்டு முறை இந்த முறையை தொடர்ந்து செய்தால் ரசாயன திரவங்களின் தேவையும் குறையும். இதனால் வீடு முழுவதும் காற்றின் தரமும் மேம்படும். பெரிய செலவுகளோ கடுமையான ரசாயனங்களோ இல்லாமல் ஒரு சிறிய பழக்கம் கொண்டு கிடைக்கும் இந்த மாற்றமே இயற்கை வழிகள் எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கின்றன என்பதை அமைதியாக உணர வைக்கும்.